ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு வந்து பெயர்ச்சி ஆவார், ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் வந்து இந்த அதிசாரம் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே அறுபத்தி ரெண்டு நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குது இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் வந்து முதல்ல வந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில் செய் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே வந்து ரொம்ப மோஸ்ட்டு பவர் பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. முப்பத்தி எட்டு நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து நீச்சம் த அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது இருபத்தி நான்கு நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது முப்பத்தி எட்டு நாட்கள், மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை துவ நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த திசை த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே வந்து எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், ஒரு அது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த பன்னெண்டு ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக வந்து நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு குரு அதிசாரம் பெறுவதால் நன்மையா தீமையா நியூட்ரலா, அதைத்தான் பார்க்க போகிறோம். விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்.
எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தன்னையும் குழப்பி குழப்பி அடுத்தவங்களையும் ரொம்ப நல்லா குழப்புவாங்க. இப்போ எப்படி இருக்க போகுது? அதுக்காக தான் இந்த வார்த்தை ஏன் சொல்கிறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரெமெடி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த குரு அதிசாரம் பெறுவது என்பது இருபத்தி நான்கு நாட்கள் உச்சநிலை பெறுகிறார் கடகத்தில் வந்து. அப்போ கடகத்தில் இருந்து உச்சம் பெற்ற குரு ராசியை பார்க்க போகிறார். சூப்பர் சூப்பர்னு சொல்கிறது டபுள் சூப்பர்னு சொல்கிறோம். இவர் ஏன் அப்படின்னா ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டாம் இடம் அருமையான இடம், அஞ்சாம் இடமும் அருமையான இடம், அவர் உக்காத இடமும் பாக்கியஸ்தானம் சூப்பரான இடம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சமடைவது இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு மின்னல் மாதிரி ஒரு யோகத்தை தரும். இருபத்தி நான்கு நாட்கள், அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டு நாள் நீச்சமாயிடுறார். அதை வக்ரம் ஆயிடுறார். வக்ரம்னா நீச்சம், நீச்ச பலன் சொல்கிறோம். சரி, இந்த குரு அதிசார பயிற்சி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது விருச்சிகத்துக்கு சூப்பர், சாதிக்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கிங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறுவது யோகமே அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது தனக்காரகன் உச்சமடைகிறார், தனஸ்தானாதிபதி உச்சமடைகிறார், ரெண்டு குடையவன் உச்சமடைகிறார். சிறப்பு தானே. குடும்பம் அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், குதூகலம் இருக்கும். நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்கும். லட்சுமி கடாட்சம், பணம் புழக்கம் அதிகமாக இருக்கும். எல்லாத்த விட உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உச்சம் பெற்றிருக்காரு, ரெண்டு குடையவன் உச்சம் பெற்றிருக்கார். சொல் எடுபடும். அதுதான் அங்கே இருக்கிறது. குடும்பத்தில் அமைதியான சூழல், சந்தோஷமான நிலை, இதெல்லாம் இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு அன்னோன்யமாக இருக்கக்கூடிய காலம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும்.
குரு ராசியை பார்க்குறார். தெளிவு, ரொம்ப அற்புதம், சிறப்பாக இருப்பீங்க. நல்ல கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு பொற்காலம் என்று சொன்னால் கோல்டன் பீரியட் இந்த விருச்சிக ராசி. சாதிக்க போறீங்க நிச்சயமா. ஏதோ ஒரு வகையில் ஒரு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நிச்சயமாக சாதிக்க போறீங்க, சரித்திரம் படிக்க போறீங்கன்னு சொல்லலாம். அடுத்தது குரு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கணும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் சகோதர சகோதரிகள் அப்படின்னா யாருங்கப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு விரோதம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒரு உறவு பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலம். உண்மையாகவே தைரியமாக செயல்படுவீங்க. பராக்கிரம், வீரம், வீர பராக்கிரத்தோடு செயல்படுவீங்க. ஏன்னா பராக்கிரம் உள்ள இடம் அது, வெற்றி வெற்றி பெறக்கூடிய இடம், வீரமுள்ள இடம். அதாவது மூணுங்கிறது வீரதீர செயல் ஏற்படுத்தக்கூடியது. அப்போது நல்ல ஒரு போல்டாக செயல்படுவீங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ நமக்கு ஏதாவது ஏதாவது ஏதோ பிரச்சனை ஆகிடுமோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அதனால் ஏற்கனவே நீங்கள் ஸ்பீடு என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசிடுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அமுக்கமாக இருந்தீங்க, கொஞ்சம் நலிவடைந்து போயிருந்தீங்க. ஆனால் இப்போது சூப்பர் நேரம் வந்தாச்சு அப்படின்னு ரொம்ப உங்களுடைய முழு வீச்சை நீங்கள் காட்ட போகிறீங்க. அதுதான் அங்கே இருக்கிற உண்மை. எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அடுத்தது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது ட்ரீட்மெண்ட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க, அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, எட்டு வருஷமாக இல்லை அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு நல்ல தகவல், நல்லா, ஏன்னா குரு புத்திரக்காரகனுங்க. புத்திரக்காரகன் குரு நல்ல நிலையில் இருக்காருன்னு சொன்னாலே உங்களுக்கு சூப்பர், அற்புதம். குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் இது நாள் வரைக்கும். ஏன்னா அஞ்சு குடையவன் எட்டில் போனார். தர்ம சங்கடங்களை சந்தித்திருப்பீங்க பூர்வீகத்தில். ஆனால் இப்போது பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டார், குரு பார்க்குறார். அதனால் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. அதுபோல் பிள்ளைகள் கூட நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள், வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு உன்னதமான ஒரு காலகட்டம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம். ஒன்பதுல குரு, தந்தையால் தந்தைக்கு செல்வாக்கு பெருகப் போகிறது. தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். பாக்கியமான ஒரு சூழல் இருக்க போகிறது. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியங்கள் தரக்கூடியது, நினைச்ச காரியம் கைகூடி வரக்கூடியது, நினைக்காத காரியங்கள் கூட வெற்றி அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு குடையவன் அஞ்சு குடையவன். அப்போது பணப்புழக்கம் இருக்குன்னு சொன்னால் தங்க நகை, குரு த பொண்ணுன்னு பேர் குருவுக்கு. அப்போ தங்க நகை சேரக்கூடிய காலம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். பெண்கள் திருமணத்துக்காக இருப்பாங்க, காத்துட்ருப்பாங்க. நகையை கண்டிப்பாக எடுக்கணுமே அப்படின்னு எடுப்பீங்க கண்டிப்பாக. அது மட்டுமல்ல, வீட்டுக்கு தேவையான என்ன பொருட்கள் இல்லையோ எல்லாம் வாங்கி போடுவீங்க. பொருட்கள் சேரும், பணம் சேரும், பொருட்கள் சேரும். ஒன்பதாம் இடம் புகழும் சேரும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே கூடி வரும், தொட்டதெல்லாம் கூடி வரும். பாக்கியம் திரு குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கிறது. அப்போது எல்லாம் கைகோத்து உங்களுக்கு வெற்றி வெற்றி வாகை சூழ போகிறதுன்னு சொல்லலாம். இதை பொறுத்தவரையிலையும் குரு உச்சமடையக்கூடிய நாட்களான அமைப்பை பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மாறி கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ணுவீங்க. இப்போ தொழில் நல்லா இருக்கும். தொழில் மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம், மனல் மன ஆரோக்கியம், தொழிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். சுப செய்திகள் வரக்கூடிய நிலை, சுப மாற்றங்கள் ஏற்படும், சுப பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். அண்டை அயலார் எல்லாரும் வந்து உங்களை பாராட்டுவாங்க. உழைப்பிற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் இருந்து வந்த தொய்வுகள் இனி இல்லை. சூடு பிடிச்சி சூப்பராக போக போகுது தொழில்.
உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்றத்தாழ்வு விலகி ஒன்லி ஏற்றம்தான், நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. நலிவடைந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் இப்போ புத்துயிர் பெற்று தொழிலதிபராக தொழில் அதிபர்களாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கு. மொத்தத்தில் இந்த குரு உச்சமடைவது, அதாவது அதிசாரம் பெறுவது விருச்சிக ராசிக்கு விருத்தியை தரும். விருத்தி மீன்ஸ் மல்டிப்ளை ஆகும், நல்லது நடக்கும். அப்போ அதுதான் சொல்லக்கூடிய. இப்போது அதே நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் குரு வக்ரம் ஆயிட்டாருங்க. அவர் என்ன பலனுங்க தருவார்? வக்ரமானால் அந்த முப்பத்தெட்டு நாளும் நீச்ச பலனை தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் குரு நீச்சம் அடைகிறார் அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த சிக்ஸர் அடிச்சிங்க பாருங்க, அந்த இருபத்தி நாலு நாளும் சிக்ஸர் அடிக்க முடியாது, சிங்கிள் தான் அடிக்கணும். எப்படி நிறைய ஓவர் சாப்பிடுவீங்க, ரன்னு கிடைக்காது. ஆனால் முதல்ல வந்து ஒரு ஓவர் ரெண்டு ஓவர்லேயே நிறைய ரன்னை குவிச்சிங்க அப்படின்ற ஒரு கணக்கு தான். இருந்தாலும் இது வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் நீச்சம் பெற்றாலும் நல்லதே செய்வான். என்னை உட்கார்ந்த இடம் பாக்கியஸ்தானம். அது மட்டும் இல்லை, பார்வை பலம் என்றைக்கு நீச்சம் பெற்றாலும் நல்ல பலன் தான். அப்போ ராசியை பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், சூப்பர் தான், ஒன்றும் குறை இல்லை, எந்த ஒரு தொய்வும் இல்லை. நிச்சயமாக இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இனி இந்த குரு அதிசாரம் பெறுவது என்பது சமூகத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது, ஒரு விஐபியாக மாறக்கூடிய நிலை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை மனசார வழிபாடு செய்து கொள்ளுங்கள், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது செய்வார். அவர் நீச்சம் பெற்ற காலத்திலும் நீங்கள் வணங்குங்கள், அந்த முப்பத்தி எட்டு நாள் கூட அவர் நல்லதே பண்ணுவார், நல்லது செய்வார். இதில் பாருங்க, ஒரு மைனஸ் அதையும் சொல்லணும். இந்த ராகுவை இது நாள் வரைக்கும் குரு பார்த்திருந்தார் மிதுனத்திலிருந்து. நாலாம் இடத்துல ராகு இருக்கார், இப்போவும் நாலில் தான் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். இப்போ தனித்த ராகு இருக்கிறார், குரு பார்க்கல அப்படின்னா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. நல்லதும் செய்வார், கெடுதலும் பண்ணுவார். நாலில் ராகு இருந்தால்.
அதே நேரத்தில் உங்கள் சுகத்தை கெடுப்பார். இப்போ அஞ்சில் சனி இருந்து வக்ரமாக இருந்தது, இப்போ குரு பார்த்தது அப்படின்னும் பொழுது அந்த வக்ர நிவர்த்தி ஆகி குரு பார்வையில் சனி அஞ்சில் உட்காந்தா என்ன, இல்லைன்னா என்ன, எல்லாம் ஒன்று தான். குரு பார்த்துட்டாங்க எந்த அசுப கிரகம் இருந்தாலும் அங்கே வேலை செய்யாது. இப்போ அஞ்சில் சனிக்கு அவர் வேலை இல்லை, குரு பார்வை இருக்கிறதால. அது நீச்சம் பெற்று பார்த்தாலும் சனி அவருடைய ப தீய பலனை வழங்க இயலாது. இப்போ ராகு பகவானுக்கு மாத்திரம் பிரீத்தி பண்ணிக்கிங்க, துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்க. இந்த நாலாம் இடம் உங்கள் சுகம் கொஞ்சம் கெடு கெடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, பிஸி ஷெட்யூலாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தூக்கமின்மை, நல்ல வேலை வேலைக்கு உணவு உண்ண முடியாது, அப்படி ஏதாவது ஒரு சில டென்ஷன் இருக்கலாம். நாலுங்கிறது சுகஸ்தானம், சுகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி பத்தில் கேது தொழில் பொறுத்தவரையிலையும் நீங்கள் மேற்கொண்டு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படியே உள்ளது உள்ளபடியே இருக்கிறது மெயின்டைன் பண்ணாலே போதும், ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.